சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரோகிணி வந்து மகேஸ்வரி கிட்ட அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கேட்குறாங்க, முத்து மீனா மேலே என்னுடைய பையனை வந்து இவங்க வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு. ஏண்டி அவங்க தானே உன்னுடைய பையனை வந்து காப்பாற்றிருக்காங்க, அவங்க மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீ இப்படி முடிவெடுத்திருக்கே, ஃப்யூச்சரில் ஒரு வேளை உண்மை தெரிஞ்சால் நீ இப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க உன் மேலே கோவப்பட மாட்டாங்களாம். எனக்கு ஃப்யூச்சரை பற்றி கவலை கிடையாது, இப்போ என் பையன் அங்கே இருக்கிறது எனக்கு சேஃப் கிடையாது. எப்படி நல்ல முத்து வந்து வாயால் கிரிஷ் வாயால் உண்மையை வர வைக்கணுன்றதுக்காக தான் தங்க வச்சிருக்கான். ஒருவேளை கிரிஷ் வந்து உண்மையை சொல்லிட்டா என்ன பண்ணுறது, என்னுடைய லைஃப் மொட்டு மொத்தமாக ஸ்பாயில் ஆகிடும், அது நடக்கவே கூடாது. இந்த இடத்துல விட்டால் தானே கிரிஷுக்கு தேவையில்லாத பிரச்சனை வருது, இன்னும் வேறு எங்கேயாவது தூரமாக கிரிஷை எடுத்துகிட்டு போயிட்டு விட்டால் எந்த பிரச்சனையும் இருக்காது இல்லைன்றாங்க. ஏண்டி அந்த சின்ன பையனை இன்னும் ஏண்டி இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருக்க, என் வாழ்க்கை எனக்கு முக்கியம், நானாக தேடிக்கிட்ட வாழ்க்கையை நான் காப்பாற்றணும்னா இப்படிப்பட்ட வேலையை பண்ணுறதை தவிர எனக்கு வேற வழி தெரியல. முத்து மீனா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிற, யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரோகிணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஆனால் ஒருவேளை நம்ம தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோன்றது தெரிஞ்சா அவங்க ஒருவேளை முத்து மீனாவுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் என்ன பண்ணுறது, மகேஷ் நீ வந்து கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மகேஷ் இல்லை என்னால் முடியாது, உனக்கு இவ்வளோ நாள் உதவி பண்ணதே போதும், இதுக்கு மேலே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க மகேஷ். அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.